Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 3 சவரனில் வளையல் வாங்கணும் அப்படின்னா நமக்கு எந்த அளவுக்கு அமௌண்ட்டு தேவைப்படும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதோட ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அவங்க 3 சவரன் வளையல் வாங்குறதுக்கு ஆல்ரெடி ஆர்டர் கொடுத்துட்டாங்க. கொஞ்சம் அட்வான்ஸ் அமௌண்ட்டும் பே பண்ணியிருக்காங்க. பேலன்ஸ் வந்து நான் எவ்வளோ கொடுக்குற மாதிரி இருக்கும் சிஸ்டர், எனக்கு கொஞ்சம் கால்குலேஷன் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த கால்குலேஷனும் வந்துட்டு இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோஸ் வந்துட்டு நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னோடய ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம gold rate பற்றி தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி gold rate பார்த்தீங்க அப்படின்னா 24th மே இன்னையோட gold rate வந்துட்டு ஒரு கிராம் வந்து 8,990 ரூபாய். நேற்றை விட இன்றைக்கி ஒரு கிராமுக்கு 50 ரூபாய் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. சில்வர் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராம் வந்துட்டு 111 ரூபாய். நேற்றுக்கும் அதே ரேட்டில் தான் இருக்குது. ஸோ எந்த சேஞ்சஸும் இல்லை, அப்படியே இருக்குது. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்னையோட gold rate படி நம்ம வந்துட்டு 3 சவரன் வாங்கணும் அப்படின்னா எந்த அளவுக்கு அமௌண்ட் வந்து நமக்கு தேவைப்படும் அப்படிங்கிற கால்குலேஷன் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். 3 சவரன் அப்படிங்கிறது எத்தனை கிராம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24 கிராம். ஸோ ஒரு கிராமுக்கு வந்துட்டு 8,990 ரூபாய் அப்படின்னா 24 கிராமுக்கு எவ்வளோ அமௌண்ட் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். 24 கிராம் இன்ட்டு 8,990 ரூபாய் அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,15,760 ரூபாய் வருது. இது வந்து 24 கிராம் கோல்டுக்கான அமௌண்ட் மட்டும். இப்போ இது கூட நம்ம வேஸ்டேஜ் வந்து இன்க்ளூட் பண்ணணும். வேஸ்டேஜ் வந்து நான் இங்கே 12% எடுத்திருக்கேன். வேஸ்டேஜ் வந்து ஸ்டார்டிங் வந்துட்டு நீங்கள் வந்து ரொம்ப சிம்பிள் டிசைன் எடுத்தீங்க அப்படின்னா 7%லேருந்து கூட இருக்குது. அதுவே நல்லா கிராண்டாக பார்க்குறீங்க அப்படின்னா அது வந்துட்டு ஒரு 18%, 20%ல் கூட நமக்கு பேங்கிள்ஸ் இருக்குது. ஸோ நான் இங்கே வந்துட்டு 12% அப்படின்னு எடுத்திருக்கேன். நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரியான பேங்கிள்ஸ் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா இது வந்து 12%. இந்த மாதிரி அக்கேஷ்னல் வேர் பேங்கிள்ஸ் வந்துட்டு GRTயில் 12% வேஸ்டேஜ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அது 12லேருந்து உங்களுக்கு 15, 16 அந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போகுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான பேங்கிள்ஸ் வந்துட்டு இது ரொம்ப கிராண்டாக இருக்குது. இது ரொம்பவே பார்த்து பார்த்து யூஸ் பண்ணணும். இந்த பேங்கிளோட வேஸ்டேஜ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு 18% சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி ரொம்ப கிராண்ட் லுக் இருக்கிற மாதிரியான நிறைய ஹெவி டிசைன்ஸ் இருக்கிற மாதிரியான பேங்கிள்ஸ் வந்துட்டு கண்டிப்பாக நமக்கு வந்துட்டு வேஸ்டேஜ் வந்து ஜாஸ்தி தான் போடுவாங்க. ஸோ நான் வந்துட்டு இங்கே ஒரு 12% வச்சு உங்களுக்கு கால்குலேஷன் சொல்கிறேன். 12% வேஸ்டேஜ் அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25,891 ரூபாய் வருது. 12% வேஸ்டேஜ் அமௌண்ட் மட்டுமே நமக்கு 25,891 ரூபாய் வருது. அது நம்ம கோல்டோட ரேட் கூட சேர்க்கும்போது எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 2,41,651 ரூபாய் வருது. அது கூட GST 3% நம்ம இன்க்ளூட் பண்ணோம் அப்படின்னா 7,249 ரூபாய் வருது.
ஸோ டோட்டலாக வேஸ்டேஜ் ப்ளஸ் GST plus கோல்டோட ரேட் எல்லாம் சேர்ந்து 3 சவரனுக்கு எந்த அளவுக்கு அமௌண்ட் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,48,900 ரூபாய் வருது. இது வந்து 12% வேஸ்டேஜ் இருக்கக்கூடிய ஜுவல் நீங்கள் செலக்ட் பண்ணும்போது, அதாவது பேங்கிள் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணும்போது இவ்வளோ அமௌண்ட் வரும். அதுவே நீங்கள் வந்துட்டு இப்போ இந்த மாதிரி சிம்பிள் டிசைன், அதாவது இதை வந்து டெய்லி வேர் டிசைன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க GRTயில். இந்த மாதிரி பேங்கிள்ஸ் வந்துட்டு 7%லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த மாதிரி பேங்கிள்ஸ் நீங்கள் 7% வேஸ்டேஜில் வாங்கும்போது எவ்வளோ வந்துட்டு உங்களுக்கு அமௌண்ட் வருது அப்படிங்கிற கால்குலேஷனும் நான் சொல்கிறேன். இப்போது 24 கிராம், அதாவது 3 சவரன் வளையலோட ரேட் மட்டும் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,15,760 ரூபாய். அதுக்கு வந்துட்டு வேஸ்டேஜ் வந்து நம்ம 7% இன்க்ளூட் பண்ணோம் அப்படின்னா 7% அமௌண்ட் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 15,103 ரூபாய் வருது. இதுவே 12% அப்படின்னா 25,800 ரூபாய் சம்திங் வந்தது. ஸோ நமக்கு ஒரு 5% நம்ம குறையும் போது கிட்டத்தட்ட ஒரு 10,000 ரூபாய் கிட்ட நமக்கு கம்மியாகுது. ஸோ இந்த வேஸ்டேஜ் அமௌண்ட் 15,103 ரூபாவை நம்ம கோல்டோட ரேட் கூட இன்க்ளூட் பண்ணும்போது எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,30,863 ரூபாய் வருது. இது கூட GST 3% நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா GST மட்டும் 6,925 ரூபாய் வருது. ஸோ டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 2,37,788 ரூபாய் வருது. நம்ம அதை ரவுண்ட் ஆஃப் பண்ணிக்கலாம். 2,37,800 ரூபாய் அப்படின்னு நான் வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்கேன். இப்போது இந்த 7% வேஸ்டேஜுக்கும் 12% வேஸ்டேஜுக்கும் இடையில எந்த அளவுக்கு ரேட் டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம வந்துட்டு 12% ஜுவல் வாங்கும்போது, அதாவது பேங்கிள் வாங்கும்போது நமக்கு 2,48,900 ரூபாய் வந்தது. அதுவே 7%ல் வாங்கும்போது 2,37,800 ரூபாய் வருது. ஸோ ரெண்டுக்கு இடையில உள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா 11,100 ரூபாய் வருது. ஸோ ஒரு 5% தான் டிஃப்ரென்ஸு. 12% 7% இடையில 5% தான் டிஃப்ரென்ஸு. அதுக்கு நமக்கு எவ்வளோ அமௌண்ட்டு ஜாஸ்தி வருதுன்னு பார்த்தீங்கன்னா 11,100 ரூபாய் வருது. ஸோ எப்போவுமே கோல்டு வாங்கும்போது நீங்கள் வேஸ்டேஜில் கான்சன்ட்ரேட் பண்ணணும். இப்போது அந்த சிஸ்டர் கேட்ட கால்குலேஷன் பார்க்கலாம். அவங்க வந்து 3 சவரன் வளையலுக்கு ஆல்ரெடி ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அது எப்போ கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வந்துட்டு 8,720 ரூபாய் இருக்கும்போது கொடுத்துருக்காங்க. அவங்க அட்வான்ஸாக கொஞ்சம் அமௌண்ட் பே பண்ணியிருக்காங்க. அது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1,85,000 ரூபாய் அவங்க பே பண்ணியிருக்காங்க. பேலன்ஸ் அமௌண்ட் வந்துட்டு நான் எவ்வளோ பே பண்ணுற மாதிரி இருக்கும் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான கால்குலேஷன் வந்துட்டு இப்போ பார்க்கலாம். அந்த சிஸ்டர் வந்துட்டு ஆர்டர் கொடுக்கும்போது ஒரு கிராம் எவ்வளோ இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 8,720 ரூபாய் இருந்திருக்கு. ஸோ டோட்டலாக 24 கிராமுக்கு எவ்வளோ அமௌண்ட் வரும்னு பார்த்தீங்கன்னா 2,09,280 ரூபாய் வருது.
அவங்க வந்துட்டு வேஸ்டேஜ் வந்து என்ன மாதிரி செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. நான் வந்து இங்கே 12% நான் கொடுத்துருக்கேன். ரொம்ப சிம்பிள் டிசைன் செலக்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து வேஸ்டேஜ் கம்மியாக இருக்கும். இதுவே 12%க்கு மேலே ரொம்ப கிராண்ட் லுக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செலக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இதை விட அதிகமாக தான் இருக்கும். ஸோ நான் வந்து இங்கே அப்ராக்சிமேட்டாக ஒரு 12% நான் வந்து எடுத்துக்கிறேன். ஸோ 12% அப்படிங்கும்போது எவ்வளோ வேஸ்டேஜ் வருது அப்படின்னா 25,113 ரூபாய் வருது. ஸோ டோட்டல் அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2,34,393 ரூபாய் வருது. அது கூட GST 3% நம்ம இன்க்ளூட் பண்ணோம் அப்படின்னா எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 7,031 ரூபாய் வருது. ஸோ டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,41,424 ரூபாய் வருது. இது வந்துட்டு அக்யூரேட்டான கால்குலேஷன் இல்லை. ஏன்னா அவங்க வேஸ்டேஜை பொறுத்து அவங்களுக்கு இன்னும் அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகலாம், இல்லைன்னா டிக்ரீஸ் ஆகலாம். ஸோ இப்போ அவங்க கட்டியிருக்கிற அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டல் அமௌண்ட் வந்துட்டு 2,41,424 ரூபாய் அப்படின்னா அவங்க கட்டியிருக்காங்க ஆல்ரெடி கட்டின அமௌண்ட் வந்துட்டு 1,85,000 ரூபாய் கட்டியிருக்காங்க. அதை நம்ம மைனஸ் பண்ணோம் அப்படின்னா பேலன்ஸ் அவங்க கட்ட வேண்டிய அமௌண்ட் வந்துட்டு 56,424 ரூபாய். ரவுண்ட் ஆஃப் பண்ணி 56,500 ரூபாய் அப்படின்னு நான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன். இந்த 56,500 ரூபாய் அப்படிங்கிறது இன்க்ரீஸும் ஆகலாம், டிக்ரீஸும் ஆகலாம். ஏன்னா அவங்க வேஸ்டேஜ் எப்படி செலக்ட் பண்ணியிருக்காங்க, ஜுவல்லோட டிசைன் எப்படி செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அவங்களுக்கு வேஸ்டேஜ் வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ வேஸ்டேஜ் அதிகமானால் இந்த 56,500 ரூபாயிலிருந்து அமௌண்ட் அதிகமாகும். அதுவே அவங்க வந்துட்டு சிம்பிள் டிசைன் எடுத்திருந்தாங்க அப்படின்னா வேஸ்டேஜ் வந்து கம்மியாகும். ஸோ இது வந்துட்டு அவங்க எடுத்த டிசைனை பொறுத்து தான் வேஸ்டேஜ் வந்து மாறும். சிஸ்டர், நீங்கள் வந்துட்டு ஜுவல் வாங்கும்போது, அதாவது உங்கள் பேங்கிள் நீங்கள் வாங்கும்போது எவ்வளோ பே பண்ணீங்க அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா நான் ரொம்ப ஈகராக இருக்கேன். ஏன்னா நான் போட்ட இந்த கால்குலேஷன் கரெக்டாக அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்பவே ஈகராக இருக்கேன். கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள் சிஸ்டர். இந்த சேனலில் நான் நிறைய money savings videos, then gold savings videos, then budget videos, இந்த மாதிரி savings ரிலேட்டடான வீடியோஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். என்னோட ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ மேக் பண்ணுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.